தாராபுரம் மூலனூர் பகுதியில் மக்கள் எழுச்சி பயணத்தை முன்னெடுத்த புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி சாலை ஓரம் காத்திருந்த விவசாயிகளை நேரில் சந்தித்து அவர்களுடன் உரையாடினார். அப்போது காந்தல் மலர் பயிரிடும் விவசாயிகள் புரட்சி தமிழரிடம் தற்போதைய ஆட்சியில் இடைத்தரகர்கள் குறைந்த விலைக்கு மட்டுமே காந்தல் மலர்களை வாங்குவதால் விவசாயிகள் பெரும் நஷ்டம் அடைந்து வருகிறோம், கடுமையாக உழைத்தும் எங்களுக்கு நஷ்டம் மட்டுமே கிடைக்கிறது என தங்களின் வேதனைகளை தெரிவித்தனர். அவர்களின் கோரிக்கைகளை கேட்டு அறிந்த புரட்சி தமிழர் அதிமுக ஆட்சி அமைந்ததும் மலர்கள் உள்ளிட்ட அனைத்து விவசாய பொருட்களுக்கும் உரிய விலை கிடைக்க அரசே நேரடியாக நடவடிக்கை எடுக்கும் என்றும், விவசாயிகள் நஷ்டம் இன்றி நிம்மதியாக வாழ அதிமுக என்றும் உங்களுடன் இருக்கும் என்றும் உறுதியளித்தார். விவசாயிகளின் கஷ்டங்களை உணர்ந்து பேசிய புரட்சி தமிழரின் இந்த பேச்சு விவசாயிகள் மத்தியில் பெரும் நம்பிக்கையை ஏற்படுத்தியதோடு, விவசாய முதல்வரான நீங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால்தான் எங்கள் பிரச்சனைகள் தீரும் என்று விவசாயிகள் நம்பிக்கையுடன் தெரிவித்தனர். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற முழக்கத்தோடு முன்னெடுக்கப்படும் இந்த எழுச்சி பயணத்தில் விவசாயிகள் முதல் பொதுமக்கள் வரை தங்கள் குறைகளை நேரடியாக பகிர்ந்து கொள்ளும் சூழலை உருவாக்கியுள்ளார் எடப்பாடி கே பழனிசாமி. அவரது வார்த்தைகள் மக்களுக்கு பெரும் ஆதரவாக அமைந்து மாற்றத்திற்கான நம்பிக்கையை விதைத்து வருகிறது.